வணக்கம். ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் வருமான வரி பற்றி ஒரு ரெண்டு வீடியோ பார்த்துருக்குறோம். அதாவது முதல் வீடியோவில் வந்து ரெசிடென்ட் நான் ரெசிடென்ட் யார் யாருக்கு எப்படி டேக்ஸ் வருங்கிறதும், ரெண்டாவது புது ரெஜிம் என்ன பழைய ரெஜிம் என்ன, வரி விதி புதுசு என்ன பழசு என்னன்னு பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ எக்ஸம்ஷன் எது எதில் இருக்குன்னு பார்க்கலாம். ஐம்பது ஐட்டத்துக்கு மேலே எக்ஸம்டட் இன்கம் இருக்குது. அது எது எதுன்னு பார்த்தோம்னா, Income received from international organisation, United Nation, ஐக்கிய நாடுகள் சபை, அந்த மாதிரி எது எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் இதுனாலுமே அதில் வாங்கின பணம் எதுக்குமே டேக்ஸ் கிடையாது. விவசாயத்து வருமானம் அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆனால் அந்த வருமானங்கள்லாம் வந்து டேக்ஸ் இதில் எழுதணும். எப்படி எழுதணும்னா, வெறும் விவசாய வருமானம் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போ டேக்ஸே கிடையாது. அவருக்கு விவசாய வருமானம் போக வீட்டு வாடகை வசூல் இருக்குது, இல்லை ஏதாவது ச வேலை பார்த்து சம்பளம் வாங்குறாங்கன்னா, இப்போது வேலை பார்த்து சம்பளம் வாங்கின ஒரு அஞ்சு லட்சம்னு வச்சுக்கோங்க. விவசாயத்தில் ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் கிடைக்கணும், பெரிய விவசாயம் இருக்கணும், சரி பத்து லட்சம்னு வச்சுக்கணும். அப்புறம் இந்த வீட்டு வாடகை வகையில் வந்தால் சேர்த்துக்கணும், இல்லை எல்லாம் சேர்த்தே ஒரு அஞ்சு லட்சம்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கு வந்து விவசாய வருமானம் இல்லாத பட்சம் இந்த அஞ்சு லட்சத்துக்கு டேக்ஸ் கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அஞ்சு லட்சம் வரைக்கும் டேக்ஸபிள் இன்கம் அஞ்சு லட்சம் வந்தால் டேக்ஸ் கட்ட வேண்டியது. இப்போ விவசாயத்தில் ஒரு அவருக்கு பத்து லட்சம் வருது, அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஆனால் அதை எப்படி சேர்க்கணும்னா, இது ஒரு பத்து லட்சம் விவசாயத்தில் வந்தது, மற்ற அதில் ஒரு அஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் வருது. மொதல் பத்து லட்சம் விவசாயத்துக்கு டேக்ஸ் கிடையாது. இது பத்து லட்சத்துக்கு மேலே வரணும்னா முப்பது பர்சன்ட் வேணும் அவர் சம்பாதிக்கிற மீதி அஞ்சு லட்சத்துக்கு. அந்த கணக்குகளுக்காக அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து விவசாய இன்கம்மை சேர்க்கணும். அதாவது இதில் ரிட்டர்னில் அதை காட்டணும், அதை எழுதி கொடுக்கணும். சரி, அது மாதிரி இந்து அன்டிவைடட் ஃபேமிலி, இந்துக்கள் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி, அதாவது ஒட்டுமொத்த கர்த்தான்னு ஒருத்தர் இருப்பார், ஆனால் எல்லோரும் ஒன்று போல் அவங்க தொழிலே வந்து மொத்த குடும்பம் நடத்துவாங்க. ஸோ அப்படி வரும்போது அதுக்கு கணக்குக்கெல்லாம் பொறுப்பு வந்து அந்த கர்த்தாவாக இருக்கிற வீட்டுக்கு மூத்தவர் தான் அதுக்கு பொறுப்பாக இருப்பார். அந்த அவங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் அதனுடைய வருமானங்கள் வந்து வருமானம் கட்டிட்டு தான் பிரித்து கொடுக்க முடியும் அந்த மெம்பர்களுக்கு. அந்த பிரித்து கொடுக்குற தொகைக்கு வருமான வரி கிடையாது. ஏன்னா ஏற்கனவே மொத்தத்தில் கட்டியாச்சு, அது கிடையாது. சரி, அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு அஞ்சு பேர் பார்ட்னராக இருக்காங்கன்னா அந்த தொழிலில் என்ன லாபம் வந்தாலும் டேக்ஸ் கட்டிட்டு தான் இவங்க பிரிக்க முடியும். அப்புறம் டேக்ஸ் கட்டின பிறகு பிரிக்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பார்ட்னரும் வரி கட்ட முடியாது. ஏற்கனவே கட்டியாச்சு, கணக்கு பார்த்தாச்சு, அதனால் ஒட் மொத்த பிஸ்னஸில் கட்டியாச்சு அதனால். அப்புறம் கன்செஷன் அண்ட் ட்ராவலுக்கு அது நம்ம எல்டிசி மாதிரி, அதுக்கு டேக்ஸ் கிடையாது. Allowances received by government employee stationed abroad, அதாவது இப்போ வெளியுறவு கொள்கை, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை, அது அவங்க வந்து அங்கங்கே தூதரகம்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம இங்கே இருக்க சம்பளத்துக்கு போக அடிஷ்னலாக அலவன்ஸ், ஃபாரின் டியூட்டி அலவன்ஸ் தனியாக இருக்கும், டெபுடேஷன் அலவன்ஸ் தனியாக இருக்கும். அது வந்து டாலரில் அந்தந்த மற்ற கரன்சியில் இருக்கும், அது அதிகமாக இருக்கும், இல்லைன்னா அவங்க சங்க சமாளிக்க முடியாதுனால அந்த தொகைக்கு மட்டும் டேக்ஸ் கிடையாது. சம்பளத்துக்கு டேக்ஸ் உண்டு, அந்த வெளிநாட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா அலவன்ஸுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. Gratuity, death gratuity or retirement gratuity, இறப்புக்கு குடும்ப குடும்பத்துக்கு கொடுப்பாங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி வாங்கலாம். இருபது லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அரசு ஊழியர்களுக்கு அதிகபட்ச பணமே இருபது லட்சம் தான். அது வரப்போகிற ஜனவரிலேருந்து அதில் இருபத்தஞ்சி லட்சமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், கட்டாயம் மாறும். பட் இப்போதைக்கு இருபது லட்சம் லிமிட் வச்சுருக்கிறாங்க ப்ரைவேட்டுக்கும் சேர்த்து. கம்யூட்டட் வேல்யூ ஆஃப் பென்ஷன், இப்போ பென்ஷன் நம்ம கம்யூட் பண்ணோம்னா என்ன பணம் வருதோ அது டேக்ஸ் கிடையாது. நாற்பது பர்சன்ட் பென்ஷன் நம்ம கம்யூட் பண்ணலாம். அதை பற்றி தனியாக வீடியோ போடுங்க, கட்டாயம் கம்யூட் பண்ணி ஆகணும்னு சொல்லி. ஏன்னா அது பலன் புரியாமல் நிறைய பேர், சில பேர் வந்து இது கம்யூட்டேஷன் வேண்டாமாங்க, கம்யூட் பண்ணால் டேக்ஸ் கிடையாது. ஆனால் கம்யூட் பண்ணாமல் நீங்கள் பென்ஷன் வாங்கினா பென்ஷனில் டேக்ஸ் உண்டு. அதனால் கம்யூட் பண்ண பென்ஷனில் கம்யூட் பண்ணி மொத்த பணம் வாங்குறது நல்லது. அந்த பணத்துக்கு டேக்ஸ் கிடையாது. ப்ரைவேட்டில் அப்படி இருந்தால் அவங்களுக்கும் கிடையாது. Leave encashment, retirement time leave encashment எவ்வளோ வந்தாலும் அது டேக்ஸ் கிடையாது. ஆனால் சர்வீஸில் இருக்கும்போது இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து எல்டிசியோட பத்து நாள் போகலாம், அப்படி அறுபது நாள் வரைக்கும் போகலாம், இப்போ எடுக்கலாம். அது டேக்ஸ், அதுக்கு டேக்ஸ் கட்டணும் அந்த என்கேஷ்மெண்ட், லீவ் என்கேஷ்மெண்ட். ஆனால் ரிட்டையர்மெண்ட்டோ அல்லது ரெசிக்னேஷன், டெத்துக்கு அப்புறம் ஃபேமிலி கொடுத்தாங்கன்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது. சரி, ப்ரைவேட்டில் வந்து கவர்மெண்ட்டில் அது லிமிட்டட், எவ்வளோ நாள் அதுக்கு டேக்ஸ் கிடையாது. முந்நூறு நாள் தான் அதிகபட்ச இயல் அவங்களுக்கு கிடைக்கும் என்கேஷ்மெண்ட். அதுக்குரிய தொகை வந்து நோ டேக்ஸ். ப்ரைவேட்டில் வந்து நாள் கணக்கு வைக்காமல் இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு டேக்ஸ், அதுக்கு மேலே வாங்கினா அதுக்கு டேக்ஸ் கட்டணும். இது இந்த வருஷம் தான் அப்படி மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது மூணு லட்சமாக தான் இருந்தது ப்ரைவேட் எம்ப்ளாயீஸுக்கு leave encashment. But leave encashment on retirement, service முடிகிற நேரம் வாங்குறது தான் அது உண்டு. சர்வீஸில் இருக்கும்போது வருஷம் வருஷம் வர்ற லீவ் என்கேஷ்மெண்ட் சேலரி காம்பனண்ட் வந்து டேக்ஸ் ஆகும், டேக்ஸ் கட்டணும். அதுக்கு.
Compensation paid to workers due to relocation, ஏதாவது காரணத்தினால ரீலொகேட் பண்ணுறாங்க, அது காம்பன்சேஷன் கொடுக்குறாங்கன்னா அது டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது. காம்பன்சேஷன் அப்டைன் இந்த ஈவன் ஆஃப் டிசாஸ்டர், ஏதாவது ஒரு மேஜர் விபத்து நடந்து பேர் அழிவு நடந்து அது காம்பன்சேஷன் கொடுத்தா அதுக்கு டேக்ஸ் கிடையாது. Life insurance policy policy amount வரும்போது லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும்தான், மற்றதுக்கெல்லாம் டேக்ஸ் வரும், கேபிட்டல் கெயின் கணக்கு போட்டு வரும். லைஃப் இன்சூரன்ஸ் கிடையாது. ஸ்டேச்சுட்டரி ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது general provident fund, public provident fund, employees provident fund, எல்லாத்து எதுக்குமே டேக்ஸ் கிடையாது. வந்தால் ஏன்னா அதெல்லாம் ஏற்கனவே நம்ம கட்டும்போது டேக்ஸ் கட்டிட்டு தான் பணம் கட்டியிருக்கோம், அதனால் வரும்போது அதுக்கு டேக்ஸ் கிடையாது. Any payment receive through superannuation fund, அதாவது பணி ஓய்வு ரிட்டையர்மெண்ட் தான் சூப்பர் அனுவேஷன் அது, அந்த அது எந்த பணம் வந்தாலும் அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், இது வந்து கணக்கு இருக்குது, அந்த கணக்குப்படி ரிபேட் வாங்கிக்கலாம். ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஃபேமிலி பென்ஷன், அதாவது ஆர்மியில் மிலிட் நேவி ஏர்ஃபோர்ஸ் இதில் டெத் இன் ஆக்ஷன், அதில் இறந்தவங்களுக்கு ஃபுல் பென்ஷன் கிடைக்கும், சேலரியே ஃபுல்லாக பென்ஷனாக கிடைக்கும். அந்த மாதிரி உயிரையே தியாகம் பண்ணதுனால அவங்களுடைய குடும்பத்துக்கு வர பென்ஷனுக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது. ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு உரியதுக்கும் அதுக்கப்புறம் ஃபேமிலி பென்ஷன்னா அதுக்கு டேக்ஸ் உண்டு. அப்புறம் ரிமோட் லொக்காலிட்டி அலவன்ஸ், அது இந்த ரிமோட்டில் நார்த் ஈஸ்ட் ரீஜன் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு ஒரு மாதமும் ரிபேட் கிடைக்கும். அவ்வளோ பணம் வாங்கினா அதுக்கு மேலே வாங்கினா மீதி டேக்ஸ், அது கம்மியாக இருந்தால் அது என்ன அமௌண்ட் ஆகுது. ஸ்பெஷல் காம்பன்சேஷன் அலவன்ஸ் ஹில் அலவன்ஸ் முந்நூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு இடத்த பொறுத்து முந்நூறுரூவாயிலேருந்து ஏ ஏழாயிரம் வரைக்கும் இருக்குது. அதுவும் ஏழாயிரம்லாம் ரொம்ப ஹை ஆல்டிடியூடில் உள்ளது வரும், அது எக்ஸாம்ட்டு. ட்ரைபல் ஏரியா அலவன்ஸ் இரநூறுவா ட்ரைபல் ஏரியா அலவன்ஸ் அவங்க. ஆர்ம் ஃபோர்ஸஸ்க்கு இன்னும் நிறைய ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸே அவங்களுக்கு எக்ஸாம்ட் ஆகும். மற்ற எம்ப்ளாயிஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அது கிடையாது, டேக்ஸ் உண்டு. ஏன்னா ஆர்ம் ஃபோர்ஸஸ் வந்து குடும்பத்தை விட்டுட்டு ரொம்ப அடிக்கடி ஷிஃப்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கன்செஷன் வச்சுக்கிடுவாங்க. இப்போ ஹெச்ஆர்ஏ எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஹெச்ஆர்ஏ ரிபேட் அதாவது என்னென்ன கண்டிஷன்னா சம்பளத்தில் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்கணும், அவர் வீட்டு வாடகையில் இருக்கணும், வாடகை கட்டணும். சொந்த வீட்டில் இருந்தால் ரிபேட் கிடையாது. வாங்கின ஹெச்ஆர்ஏக்கு டேக்ஸு கால்குலேட் பண்ணி டேக்ஸ் கட்டிட வேண்டியது. அந்த கெட்டுற வாடகை இல்லை இருந்து சேலரி, அதாவது பேசிக் பே ப்ளஸ் டிஏன்னு வச்சுக்கிட்டோமே, அது ரெண்டில் ரெண்டையும் கழித்து எவ்வளோ வருதோ அது, இல்லைன்னா வீட்டு வாடகைப்படி, அல்லது பொதுவாக எல்லா இடத்துக்கும் நாற்பது percent of basic pay. Delhi, Mumbai, Calcutta, சென்னைனா ஐம்பது percent of basic pay plus D A. D A வந்து இந்த சேலரியில் க கணக்கு பார்க்கணும். எப்படி பார்க்குறதுன்னா, அந்த டிஏ வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டில் இருந்ததுன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து கிராஜுவேட்டில் டிஏ கால்குலேட் பண்ணுறாங்க. அதனால் அதுக்கு அப்போ அதனால் இப்போ டிஏவும் சேர்த்துக்கணும் இந்த பத்து பர்சன்ட் சம்பளம்னு பார்க்குறது. ஸோ பத்து பர்சன்ட் சம்பளம் ரெண்டில் கழிச்சிட்டு மீதி என்ன இருக்கோ அது, இதில் எது குறைஞ்ச அமௌண்ட்டோ அது ரிபேட் எடுத்துக்கலாம். அதாவது ஹெச்ஆர்ஏ பத்தாயிரம் வாங்குறாருன்னு வச்சுக்கணும். அவர் பேசிக் பே இருபதாயிரம், ரெண்ட்டு பதினாயிரம் ரூபா கட்டுறாருன்னு வச்சுக்கணும். பேசிக் பே இருபதாயிரம், டிஏவோட சேர்த்து இருபதாயிரம். ஹெச்ஆர்ஏ பத்தாயிரம் வாங்குறாரு, ரெண்டு பதினஞ்சு கட்டுறாருன்னு வச்சுக்கணும். இப்போ ஹெச்ஆர்ஏ பத்தாயிரம் ஒன்று ஃபஸ்ட்டு ஏ போட்டாச்சு. நாற்பது பர்சன்ட்டு அல்லது ஐம்பது பர்சன்ட்டு அப்படிங்க நம்ம நாற்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். மேஜர் சிட்டியில் ஐம்பது பர்சன்ட் அப்படின்னா அதுவும் பத்தாயிரம் தான், இருபதாயிரம் பேசிக் பேன்னு சொன்னேன். நாற்பது பர்சன்ட்னா எட்டாயிரம் மற்ற இடங்களுக்கு. ரெண்டு பதினையாயிரம் கட்டியிருக்காங்க. Rent minus ten percent of pay, அது ரெண்டாயிரத்தை கழிக்கணும். இருபதில் பத்து பர்சன்ட் வந்து ரெண்டாயிரம் கழிச்சா பதிமூணாயிரம் இருக்குது. பதிமூணாயிரம் ஒரு வேல்யூ இருக்குது, பத்தாயிரம் ஒரு வேல்யூ இருக்குது, எட்டாயிரம் ஒரு வேல்யூ. அப்போ எட்டாயிரம் தான் கிடைக்கும். ஹெச்ஆர்ஏ பத்தாயிரம் வாங்கியிருந்தால் கூட எட்டாயிரம் தான் மாதத்துக்கு ரிபேட் கிடைக்கும். இதை ஆனுவலாக கால்குலேட் பண்ணி போடுவாங்க. இதில் இந்த இது என்ன நாற்பது பர்சன்ட் அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு ட்ரைனிங் நான் அட்டன் பண்ணல, என்னோட இருந்த இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்தவர், இது எனக்கு புரியவே செய்யலை, ஹிந்தியில் சொன்னார் எனக்கு. இது எதுக்கு நாற்பது பர்சன்ட் பேசிக் பே கணக்கு பார்க்கணும்? ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. ஏன்னா அவங்களுடைய பேசிக் பே ஹெச்ஆர்ஏவும், ஏன்னா ஹெச்ஆர்ஏ பேசிக் பேல முப்பது பர்சன்டாக இருக்கும். ப்ரைவேட்டில் இந்த மாதிரி நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் போடலைன்னா அவங்க எப்படி சேலரி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க? ஹெச்ஆர்ஏ முப்பதாயிரம், பே பத்தாயிரம்னு வச்சு விட்ருவாங்க. மொத்தம் நாற்பதாயிரம் கொடுக்குறத பே பத்தாயிரமும் ஹெச்ஆர்ஏ முப்பதாயிரமும் கொடுத்து விட்ருவாங்க. ஸோ சப்போஸ் ரெண்டு நிறையா கட்டினாங்கன்னா முப்பதாயிரமும் கழிச்சிட்டு போகிற மாதிரி வாய்ப்பு வரும். அப்படிலாம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேயில் நாற்பது பர்சன்ட் மேலே எடுக்க முடியாது மற்ற ஊர்கள்லையும். இந்த நாலு பெரிய சிட்டிகள் டெல்லி, மும்பை, கல்கட்டா, சென்னைக்கு ஐம்பது பர்சன்ட் மேலே எடுக்க முடியாது. இது நான் கவர்மெண்ட்டுக்கு அது பொருந்தாது, கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு. நாற்பது பர்சன்ட் கணக்கு வந்து ப்ரைவேட் எம்ப்ளாய்க்காக. இதில் எது குறைந்த தொகையோ வருதோ அதை ரிபேட்டாக எடுத்துக்கலாம். சரி, ஹெச்ஆர்ஏ வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தால் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டேன். ஹெச்ஆர்ஏ கிடைக்கும், ஆனால் டேக்ஸ் கட்டணும். ரெண்ட்டு ரிசிப்ட், ரெண்ட்டு வந்து வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ரெண்ட்டு கட்டினா அந்த ரெண்ட்டு கட்டுற ஓனர் யார் வாங்குறாரோ அவருடைய பேன் வாங்கி ரிட்டர்னில் கொடுக்கணும். அதான் மாதம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே வாடகை கட்டினால் ரெண்ட் ரிசிப்ட் வாங்கி கொடுக்கணும். இது வந்து ஹெச்ஆர்ஏ. அப்புறம் காமன் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். என்பிஎஸ் வந்து ஃப்ரீ, ரெண்டு லட்சம் வரைக்கும் கழிச்சிக்கலாம். கன்வெயன்ஸையும் கழிச்சிக்கலாம். ட்ராவலிங் அலவன்ஸ்னால் அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிராண்ட், அது எனி கேஸ் உண்டு. டிரான்ஸ்போர்ட் அல இது வந்து நியூ ரெஜிமுக்கு நம்ம பேசுகிறது. டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வந்து உடல் ஊனமுற்றோர், அதாவது ஸ்பெஷலி ஏபிள்டுன்னு சொல்லி, அதாவது மாற்றுத்திறனாளி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெண்டு மடங்காக டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் கொடுக்கலாம்னு ரூல் இருக்குது. அதில் ஒரு மடங்கு வந்து டேக்ஸ் ரிபேட்டும் உண்டு. இது வந்து காமனாக யார் யாருக்கு வருங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இனி அடுத்து இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் பார்த்து இதை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.